வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஒரே நாளில் 2 வாட்டி OPS சந்திச்சிருக்காரு. காலையில் வாக்கிங் போகக்கூடிய பிளேஸை வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. மாலை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கே OPS உடைய சன்னு எல்லாமே வீட்டுக்கே போயிருக்காங்க. கூட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்திருக்காரு. ஆலோசனை நடந்திருக்கு. இந்த ஆலோசனை முடிந்த பிறகு OPS என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? உடல்நலம் குறைந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆயிருக்காருல்ல முதல்வர், அவரை நலம் விசாரிப்பதற்காக தான் வந்தேன், இதில் பாலிடிக்ஸ் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு OPS விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த விளக்கத்தை நாங்கள் நம்பணுமா? டெஃபினட்டாக அரசியல் பேச்சு தான் நடந்திருக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. எதுக்காக பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனீங்க அப்படின்னு நிருபர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு OPS என்ன சொல்லியிருக்காருன்னா, சுயமரியாதை முக்கியம், அதனால தான் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனேன் அப்படின்னு சொல்லிட்டு OPS விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் நான் ஃபஸ்ட்டு அடிக்கடி போடக்கூடிய வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நடக்கக்கூடிய தேர்தலில் 4 முனை போட்டி வந்து நிலவுது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் ஒரு பக்கத்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது மீதி இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒன்றிணைக்கிறது டெஃபினட்டாக முக்கியமான ஒரு பொறுப்பு. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக ஏன் வந்து NDA கோட்டை விட்டுட்டாங்க? EPSக்கு பிடிக்காது OPSையும் டிடிவியையும் அப்படின்னா சரி ஓகே, அதிமுகவில் உங்களை சேர்த்துக்க சொல்லலை, NDAக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யாரு அப்படின்னாவது தமிழக பாஜக சொல்லி இந்த 2 பேரை NDAக்குள்ளே தக்க வச்சிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப முக்கியம். ஆனால் EPSஐ பொறுத்த வரைக்கும் அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கல போல. EPSஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது பொசிஷன்லையாவது அதிமுக இருக்கணும். ஏன்னா அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப திமுகவுக்கு மாற்று பாஜக தான், அதிமுக கிடையாது அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸை கொண்டு வந்தார். திமுகவா அதிமுகவா அப்படின்னு இருந்த காலத்தை திமுகவா பாஜகவா அப்படின்னு அண்ணாமலை மாத்திருந்தாரு. இல்லை மறுபடியும் திமுக அதிமுக தான் வேணும் அப்படின்னு தான் EPS நினைக்கிறாரு போல. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப முக்கியம். ஏன் NDA இப்படி கோட்டையை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதான் வியப்பாக இருக்கு. இதில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக போய் சந்திச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் NDA தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி NDA பக்கத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் போற போக்க பார்த்தா NDAல இருந்து தான் நிறையா பேர் வெளியில வந்து திமுக கிட்ட சேர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைய ரிப்போர்ட்ஸை பார்க்க முடியுது. போக போக இந்த நிலைமை மாறுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மத்திய அரசு அதிரடி சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். செத்த பொருளாதாரம் இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப், ராகுல் காந்தி எல்லாம் சொல்றாங்களே, இந்த செத்த பொருளாதாரம் எவ்வளவு பெரிய சாதனையை படைச்சிருக்குன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. சோலார் மூலமாக சோலார் எனர்ஜி ப்ரொடக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் 2023 ஆண்டுல 1,08,494 ஜிகாவாட் அளவுக்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இது வேர்ல்டு வைடு ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா தேர்டு பிளேஸ். ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாவது பிளேஸுக்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் இடத்துல சோலார் எனர்ஜி ப்ரொடக்ஷனில் 2023 ஃபர்ஸ்ட் பிளேஸில் சீனா இருக்காங்க, ரெண்டாவது பிளேஸில் அமெரிக்கா இருக்காங்க, மூணாவது பிளேஸில் இந்தியா இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்குறோம். பிரதமர் மோடி அவர்கள் 2014 PM ஆனதுலேருந்து சோலார் பேனல் மூலமாக எனர்ஜி ப்ரொடக்ஷனை வந்து அவர் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கார். மானிய விலையில் சோலார் பேனல் அமைக்கக்கூடிய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. ஓகே, இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காரா? இப்போ அடுத்த துணை குடியரசுத் தலைவர் யாரு, துணை ஜனாதிபதி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான விடை எப்போ கிடைக்கும் தெரியுமா? செப்டம்பர் மாதத்தில் இதற்கான ஆன்சர் வந்து கிடைக்க போகுது. ஏன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. என்டிஏ சார்பாக யாரை துணை குடியரசுத் தலைவர் கேண்டிடேட்டாக நிப்பாட்ட போகிறாங்க, இந்தி கூட்டணி யாரை நிப்பாட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் என்டிஏ உடைய கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போதுமான அளவுக்கு எம்பிக்களை லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் என்டிஏ வச்சிருக்கிறதுனால என்டிஏ உடைய கேண்டிடேட் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மோடி சர்க்கார் இருக்காங்களே, அவங்க இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பொக்கிஷங்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து இருக்காங்க. பல கடவுள் சிலைகள்லாம் பத்திரமாக மீட்கப்பட்டு தாயகம் திரும்பப்படுது. அந்த வகையில் இப்போ கௌதம புத்தரின் நகைகள் உள்ளிட்ட பிப்ரஹ்வா நினைவு சின்னங்களை 127 வருடங்களுக்கு பிறகு ஹாங்காங்கிலிருந்து இந்தியாவுக்கு மீட்டு கொண்டு வந்துள்ளது மோடியுடைய மத்திய அரசு அப்படிங்கிற இன்னொரு செய்தியையும் படிக்க முடியுது. 127 வருடங்களுக்கு பிறகு ஹாங்காங்கிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.